அர்ஜுனா, எப்படி கொழுந்து விட்டெரியும் நெருப்பு விறகுகளை வந்து சாம்பலாக செய்தோ அதே போலத்தான் ஞானம் எனும் நெருப்பு எல்லா கர்மங்களையும் சாம்பலாக செய்கிறது. நெருப்பு இருக்கு இல்லையா, பாரபட்சமின்றி அனைத்தையுமே பொசுக்கும். அதே மாதிரி தத்துவ ஞானம் என்னும் நெருப்பும் அனைத்து கர்மங்களையும் நல்லது தீயது என்று பாராமல் பொசுக்கிவிடும். ஞானத்தீயில வந்து சுகம் துக்கம் இவற்றுக்கு காரணமான அவித்தியை, அகங்காரம், மமகாரம், விருப்பு வெறுப்பு முதலிய எல்லாமே அழிஞ்சிரும். ஞானத்துக்கு ஒப்பானதொன்றோ ஞானத்தை போல தூய்மை சூ தூய்மை செய்யக்கூடிய ஒன்றோ இங்கே உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. நல்லா கேட்டுக்க, ஞானத்துக்கு ஒப்பானதொன்றோ ஞானத்தை போல தூய்மை செய்யக்கூடிய ஒன்றோ வேறு ஒன்று இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. யோக சித்தன் நாளடைவில் தன்னகத்தே இந்த ஞானத்தை பெறுறான். மனிதனை தூய்மைப்படுத்தும் சாதனங்கள் உலகில் பல உண்டு. குறிப்பாக யாகம், தானம், தவம், மகான்களுக்கான பணிவிடை, பூஜை, விரதம், உபவாசம், பிராணாயாமம், மன அடக்கம், புலனடக்கம், ஜபம், தியாகம் இவை வந்து தூய்மை செய்யும். மனிதனை தூய்மைப்படுத்துறது எது? யாகம், தானம், தவம், மகான்களுக்கான பணிவிடை, பூஜை, விரதம், உபவாசம், பிராணாயாமம், மன அடக்கம், புலனடக்கம், ஜபம், தியாகம், இதெல்லாம் தூய்மை பண்ணும். இப்போ கங்கை, யமுனை, திரிவேணி, காவேரி போன்ற புண்ணிய தீர்த்தங்களில் மனுஷன் வந்து பாவத்தை கழுவி துண்மை செய்யும். ஆனால் இதில் எதுவுமே ஞானத்துக்கு நிகராவதில்லை. காரணம் என்னன்னு கேட்டேன்னா, ஞானமுடையவன் பரமாத்மாவுடைய உண்மை சொரூபத்தை உணர்றதுனால மன அழுக்குகள் நீங்கி தூயவனாக இருக்கான். அவனுடைய மனம், உடல், புலன்கள் என்ற அனைத்துமே தூய்மை பெற்று விடுகிறது. அந்த புனிதனின் பார்வையில் பட்டவரும் யாரை பார்த்தாலுமே அவங்களும் என்ன ஆயிடுறாங்க, புனிதம் அடைகின்றனர். அதனால தான் ஞானத்துக்கு ஒப்பானது எதுவுமே இல்லைங்கிறது. கர்மயோகத்தோட மூலம் உள்ள தூய்மை பெற்றவனை ஞானம் தன்னால் வந்தடையும். கர்மயோகத்து மூலம் உள்ளத்தை தூய்மை பெற்றவனுக்கு ஞானம் வரும். அவன் வேற எந்த முயற்சியும் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.